வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது இந்த சுமியும் சுகையிலும் போடுற நாடகத்தில் நான் பலிகடாவாயிட்டேனோ அப்படிங்கிற பயம் எனக்குள்ளே வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது பக்கா ஸ்கிரிப்டு, கண்டென்ட்டு, நாடகம் அப்படிங்கிறது எனக்கு நேற்றே தெரிஞ்சு போச்சு. இவங்க எதுக்காக இந்த வேலைத்தனத்தை பண்ணுறாங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எனக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க என் தங்கச்சி பிள்ளைங்க, என் மாப்பிள்ளைங்க எல்லாருமே வந்து படித்து படித்து சொன்னாங்க, இந்த சுகையிலோட பழக்க வழக்கம் வேணாம், அவனை விட்டு ஒதுங்கிரு, இதனால் வந்து உனக்கு வந்து மீடியாவில் கெட்ட பேர் தான் வருது, நீ லைவில் வந்தால் முந்திலாம் உனக்கு நல்ல கமெண்டாக வரும், இப்போ பூரா பேர் உன்னைய கழுவி கழுவி ஊற்றுறாங்க, எங்கள் அண்ணனுக்கு எதுக்கு நீ துரோகம் பண்ணுற, எங்கள் மாமாவுக்கு எதுக்கு துரோகம் பண்ணுறேன்னு சொல்லி எல்லா பேருமே உன்னை கேட்க ஆரம்பித்தாங்க. அதையும் தாண்டி எனது சகோதரிகள், என்னுடைய எப்படி சொல்கிறது, எனது நலம் விரும்பிகள், அவங்கெல்லாம் வந்து உனக்கு பல தடவை அட்வைஸ் பண்ணாங்க. அண்ணனுக்காக வந்து நீ வந்து சுகையில் விட்டு விலகிருமா, அண்ணனுக்காக, அண்ணனுடைய உடல்நலத்துக்காக பாரு, அவர் அங்கேயே இருந்தால் நீ வந்து விலகியே இருந்தால் அவருக்கு வந்து அதனால் என்ன ஆகுது, சூர்யா வந்து அவரை வந்து ஒரு அடிமைத்தனம் படுத்திக்கிட்டே போகிறார், இதனால் வந்து அவருக்கு தான் உடல்நிலை பாதிப்பாகுது, அவரை கவனி என்னான்னு பாரு, மீடியா முன்னால் வச்சுக்கிட்டு சும்மா சுகையில் புச்சுக்குட்டின்லாம் பேசாதம்மான்னு சொல்லி பல அட்வைஸ்களை என் தங்கச்சி பிள்ளைகளாம் சொன்னாங்க. யார்? பண உதவி செஞ்சவங்களும் சொன்னாங்க, சாதாரணமாக ஒரு நட்புல உள்ளவங்களும் என் மேலே பாசத்தில் உள்ளவங்களும் சொன்னாங்க. ஆனால் நீ யார் சொன்னதையுமே கேட்காம நீ பிடிச்ச முயலுக்கு மூணே காலுன்னுக்கிட்டு சுகையில் சுகையில் சுகையிலுக்கிட்டே இருந்த. அப்போ என்னாச்சு, என் சகோதரிகள் அவங்களுடைய உதவிகளை நிறுத்தினாங்க. இதை நீ திருந்த மாட்ட, இனிமே உன்னை திருத்தவும் முடியாது, நீ வந்து சுகையிலேயே கட்டி அழுகு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. ஆக விலகினவுடனே இவளுக்கு என்ன தோணிருச்சு, ஆகா பண உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களாம் நிப்பாட்டுறாங்களே, எல்லாருமே நம்மளை வந்து எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்த சுகையில்னு ஒருத்தனால நம்ம எல்லாரையுமே பகைச்சிக்கிறோமே, இவனால் நம்மளுக்கு ஒரு உப்புக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ரெண்டு வகையில் வந்து ஒன்று மனமாற்றம் பாயிருக்கணும். அதாவது ஒன்று அவனால் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அவன் சும்மா வந்துக்கிட்டு லவ் பண்ணுறேங்கிற பேரில் கொஞ்ச நாள் பேச, உன் அழகை அனுபவிக்க, உன்னைய வந்து பார்க்காத இதெல்லாம் பார்த்துட்டு உன்னைய கலட்டி விடுற பிளானில் ஒன்று இருந்திருக்கணும். இல்லாத பட்சத்தில் இப்போ நீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு பிளானை போட்டிருக்கலாம். எப்பா உன்னால் எனக்கு இப்போ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, உன்னைய மீடியாக்குள்ளே சொல்ல சொல்ல எனக்கு கிடைச்ச உதவிகள் பூரா தன்னால் நின்றுச்சு, அதனால் மக்கள் முன்னாலேயும் மீடியா முன்னாலேயும் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சா மாதிரி ஒரு நாடகத்தை போடுவோம், இது கொஞ்ச நாளைக்கு, இது ஒரு தற்காலிகமான பிரிவு, இதை வந்து நிரந்தரம் கிடையாது, மக்களுக்காக, மக்களை முட்டாளாக்குறதுக்காக, அவருடைய தங்கச்சிகளை ஏமாத்துறதுக்காகவும் அவருடைய உறவுகள்கிட்டையும் இந்த மீடியா முன்னாலேயும் நான் நல்லவளா, அவளை சுமிங்கிறவளை நல்லவளா காட்டிக்கிறதுக்காகவும் நம்ம இந்த முடிவை எடுப்போம், இப்போதைக்கு பிரிவோம், அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்குருவோம்ப்பா. ஏன்னா எல்லாருமே என்னை லாக் பண்ணிட்டாங்க. என்னை குறிப்பாக சொல்லப்போனால் எனது சகோதரிகள் உதவிகள் செஞ்சவங்க எல்லாருமே இவளுக்கு சொல்லி சொல்லி பார்த்தாங்க, சுகையிலோட சகவாசம் வேணாம், நீ வெளியே வந்துரு, அண்ணன் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனால் எதையுமே இவ காதில் வாங்காமல் தொடர்ந்து சுகையிலு சுகையிலுன்னு அவனுக்கு ஸ்பேனர் கொடுக்க, அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆட, அவனை யாராவது திட்டுனா அவங்கள போய்கிட்டு நீங்கள்லாம் வந்து உன் கூத்தியாளுக்கு சப்போர்ட் பண்ணுறவளுக, உன் புருஷங்களும் இந்த மாதிரி தான் வப்பாட்டி வச்சுக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வார்த்தைகளை விட கமாண்டு பண்ணுறவங்கள பூரா திட்ட, ஏகப்பட்ட வார்த்தைகளுக்கு போட்டு கம்யூனிட்டி போஸ்ட் போட, நல்லவங்க கெட்டவங்க யாரும் பார்க்காம எல்லாத்தையும் நாரடிக்க, இதனால என்ன ஆகி போச்சு, எல்லாருக்கிட்டையும் பகையாளி ஆகிட்டான். குறிப்பாக என் மூலியமாக என் தங்கைகள், உதவி செய்கிற தங்கைகள் எல்லாத்தையும் பகைச்சுக்கிட்டான். இப்போ இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நான் போகிறேன்னு வைங்களேன், இப்போ எனக்கு அதே தானே. இப்போ என் தங்கச்சி வந்து சில பேர் சொல்கிறாங்க, அண்ணே அவள் கேரக்டர் சரியில்லை, சுகையில் சுகைலுங்கிறா, அவள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, நாங்கள்லாம் அவளை விட்டு விலகிட்டோம்னே அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் சரிம்மா நீங்கள்லாம் விலகிட்டீங்களா, அப்போ நானும் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி விலகுறது தான் நல்லது. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு, அப்படியா நீங்கள் எல்லாம் விலகிட்டீங்க, சுமி அழுகிறா, அவளை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது, அதனால் நான் போய் அவளை பார்த்துட்டு முக்கோணம் பால்கோவாவும் அது போக வந்து வேறு கறி மீனும் வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னேன்னா நீங்கள் என் மூஞ்சியில் காரி துப்ப மாட்டீங்களா? ஏன்னே உங்களுக்காகத்தான் நாங்கள் அந்த பொம்பளையவே வேணான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனோட நலனுக்காகவும் அவள் சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு சுகையில் புச்சுக்குட்டின்னு சொல்கிறதுக்காகவும் நாங்கள் வெறுப்பாகி போய் நாங்கள் அந்த பொம்பளையை விட்டு வெளியே வந்தால் நீங்கள் போய் திருப்பி வந்துக்கிட்டு போய் அந்த பொம்பளைக்கு போய் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஆடு பகை குட்டி உறவானே, இது என்னண்ணே அப்படின்னு சொல்லி என்னை கேட்க மாட்டாங்களா? இது போக வந்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, சூர்யாவுக்கும் எனக்கும் வம்புழுத்து விடுறது யார்? சுமிங்கிறவ. அதோடைய வெளிப்பாடு நேற்றே தெரிஞ்சு போச்சு. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு நீங்களே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். சுமியும் சுகையிலும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவை நான் பார்க்குறேன். அதை பார்த்த உடனே சுமி மேலே எனக்கு இறக்க வருது. இறக்க வந்து சரிப்பா நான் போய் இந்த பால்கோவா அதெல்லாம் வாங்கிட்டு நீ காலைல போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி உங்கள் முன்னால் 10 மணியில் இவ்வளோ சொல்கிறேன். உடனே என்னாச்சு, எனக்கு சூர்யாவுக்கு சண்டை வந்துச்சா? அதோடு அவள் திருச்செந்தூருக்கு நான் வரவே மாட்டேன், நீ வேணா போயிட்டு வா, இல்லை நான் வேணா தனியாக போகிறேன், பிரச்சனை ஆரம்பமாச்சா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? சுமி தான் காரணம். இதுக்கெல்லாம் மூளையான செயல்பாடு யார்? மாஸ்டர் பிரெயின் அந்த சுகையிலுங்கிறவன். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரியிற மாதிரி பிரிவோம், உன் புருஷன் உன்னைய தேடி வருவேன், அப்போ சூர்யாவுக்கும் சிக்காவுக்கும் பிரச்சனை ஆரம்பமாகும், அவங்க திருச்செந்தூர் போகிற ப்ரோக்ராமே கேன்சல் ஆகும், இதுதான் நம்மளுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய திட்டமே இதுதான். நேற்று அவங்க நினச்ச மாதிரியே நடந்துச்சா? நைட்டு எங்களுக்குள்ளே சண்டை வந்துச்சா? நான் இனிமேல் வந்து நான் சுமியை பார்க்க போகிறேன், என் பேரை நான் பார்க்க போகிறேன்னு சொல்லி நான் சொல்லலையா? என்ன இருந்தாலும் என் குடும்பம் தான், என் பொண்டாட்டி தான், என் பேர பிள்ளைய தான், என் மையன் தான் பார்க்க போகிறேன், அவங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்வேன்னு சொல்லி நான் சொன்னேன்ல. உடனே சூர்யாவுக்கு எனக்கு ப்ராப்ளம் ஆரம்பமாச்சா? இதுதான் அவங்க எதிர்பார்த்தது.
இதனால் நான் எல்லாரையுமே பகைக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ இதை மீறி நான் போய் அங்கே போய் பால்கோவா கொடுக்க, கறிமீன் வாங்கி கொடுக்க போனேன்னா என் தங்கச்சி பிள்ளைங்க என்கிட்ட வருவாங்க. ஏனே உங்களுக்காக நாங்கள் சண்டை போட்டு நாங்கள் பகையாளி ஆவோம், நீங்கள் போய் அவங்க கூட உறவாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஆக அவங்க போட்ட திட்டம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. இதில் நான் சிக்கு வேணா சிக்க மாட்டேனாங்கிறத இப்பயே சொல்லிடுறேன். நான் சிக்க மாட்டேன். நான் அங்கே போக போகிறதும் கிடையாது. பால்கோவாவை வாங்கினதையும் அந்த இதை எது வேணும்னாலும் என் மயன்ட்ட கூப்பிட்டு கூட கொடுத்து விட்டுறேனே தவிர அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவை இப்போ திருச்செந்தூர் போகணும். ஏன்னா முருகன் வந்து பல வகையிலையும் சோதிப்பார் நம்மளை. வந்து அவர் நினச்சாதான் நம்ம அந்த கோயில் புண்ணிய ஸ்தலத்து காலடியை போய் எடுத்து வைக்க முடியும். இல்லாட்டினா நம்ம அந்த இடத்துக்கு போகவே முடியாது. பல வகையிலையும் நம்மளுக்கு வந்து தடைகளை போடுவார், துன்பத்தை கொடுப்பார், சண்டைகளை வளர்ப்பார். எல்லாத்தையும் தாண்டி நம்ம சமயோசிதமாக யோசித்து நம்ம அவர் சந்நிதிக்கு போகணும்னு நினச்சா தான் முடியும். இது எனக்காக சொல்லலை, சூர்யாவுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் தானே அவளுக்கு கார் ஓட்டிகிட்டு போகணும், நான் தானே அவங்க பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அப்போ நானே போகலைன்னா அது வந்து தடைப்பட்டா மாதிரி தானே. அப்போ அந்த இடத்துல நான் புத்திசாலித்தனமாக யோசிக்கணுமா இல்லையா? அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க ரெண்டு பேரும் போடுற சதி, சுமியும் சுகையிலும் போடுறது. இதில் சிக்கிட்டேன்னா இப்போ அவ்வளோ தூரம் நடந்தும் நேற்று நைட்டு பிரச்சனைகள் நிறையா போச்சு. நான் என் குடும்பத்தோட போகிறேன், நான் என் பிள்ளைகளை பார்க்க போகிறேன், அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா செய்வேன்னு சொல்ல, குறிப்பாக வந்து சுமியை பார்க்க போகிறேன்னு சொல்ல, அப்போ நீ என் கூட வராத, திருச்செந்தூருக்கு வராதன்னு அவள் சொல்ல, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் இன்றைக்கி காலையில் வீடியோ போடும்போது கூட அவன் மூஞ்சியை தூக்கி வச்சுருந்தா உட்காந்துருந்தா சண்டை. உங்களுக்கே நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் சிக்கா சூர்யா ஆஃபீஸில் போய் பாருங்கள், தெரியும். சத்தியமான சண்டை, உண்மையான சண்டை இன்னைக்கு காலைல நடந்தது. நான் தான் வீடியோ பாதியிலே கட் பண்ணேன். அப்படி இருக்கும்போது நான் கிளம்பி நானும் பப்புவும் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் வீடியோ போடணும்னு சொல்லி தான் கிளம்பி வந்தேன். ஆனால் சூர்யாவுடைய பெருந்தன்மையான மனசை மாத்திரம் இங்கே நீங்கள் பாருங்கள். நீ கிளம்பு, இந்தா வாங்கிட்டு வந்த பால்கோவாவும் இதுவும் இந்த இருக்குது பையில, இதை கொண்டு போய் உன் பேரனுக்கு கொடு, போயிட்டு உன் இவளை போய் பார்த்துட்டு வா, உன் பிள்ளைகளை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அந்த பைக்கெட்டை என்கிட்ட கொடுத்தா. நான் வேணவே வேணான்ட்டேன், இது இங்கேயே இருக்கட்டும் வேணாப்பான்ட்டேன். அதுதான் அவளுடைய மனசு. என்னதான் இருந்தாலும் அவளுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. ஏன்னா நாளைக்கு பழியை தூக்கி எல்லாரும் அவன் மேலே போடுவீங்க. இந்த அவராக மனசு இறங்கி போய் அவர் பொண்டாட்டி சுகையில் விட்டு விலகிட்டா, அப்படி இருந்தால் அவளை போய் பார்க்க விடாமல் தடுத்து, பேரனை போய் பார்த்து கொஞ்சம் விடாமல் தடுத்து, இப்படி வந்து ஒரு ராட்சசியாக இருக்காளே, இரும்பு மனசுக்காரியாக இருக்காளே அப்படின்னு சொல்லி அவளை தான் நீங்கள் எல்லாரும் கழுவி ஊற்றுவீங்க. அந்த பழியும் பாவத்தையும் அவள் ஏற்றுக்கிறதுக்கு விரும்பலை. அதனால தான் காலையிலே எடுத்து என்கிட்ட கொடுத்து நீ கிளம்புண்டா. நான் தான் வேணான்னு, இல்லைப்பா நான் போகலப்பா, இதனால் வந்து எனக்கு எவ்வளோ தூரம் மனசு கஷ்டமானாலும் பரவாயில்ல, என் பேரனை பார்க்கணும்னா என் பிள்ளையை கூப்பிட்டு கூட, டேய் அவனை கூட்டிகிட்டு இங்கே வா, பைபாஸ் ரோட்டுக்கிட்ட வா, அவனுக்கிட்ட பால்கோவா கொடுத்துட்டு அவன் கூட கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரமாக அரை மணி நேரமாக விளையாண்டு கூட நான் வீட்டுக்கு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, வேணாப்பான்ட்டேன் நான். காரணம் என்னென்னா, இதனால் நான் எல்லாரையுமே பகைக்கிற மாதிரி ஆகுங்க.
இது என் தங்கச்சி பிள்ளை என்னை என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு உதவி செய்கிறவங்க தான் அவளுக்கும் உதவி செஞ்சாங்க. இந்த நகை வாங்கி கொடுத்தது எல்லாமே என் தங்கச்சி தான். அப்படி இருக்கும்போது அவங்களே இப்போ வந்து அவளுக்கு குட் பை சொல்லிட்டாங்க. இதில் வந்து இன்னமும் வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஒரு மர்மம் முடிச்சேன் நான் அவுக்குறேன், ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட உடச்சி விட்றேன். எனக்காக சுமி வந்து இப்போ வந்து சுகையில் விட்டு பிரியலை, பணத்துக்காக பிரியிறா. அதாவது என் சகோதரி ஒருத்தவங்க அவளுக்கு நிறையா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாத்தனார் நாத்தனாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா தெரியுமா? என் நாத்தனார் வாங்கி கொடுத்தது இந்த பொருள், அதை நான் போட்டிருக்கேன், போட்டு அழகு பார்க்குறேன், அவங்க தான் என் மகனுக்கு மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க, பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு நாத்தனார் நாத்தனார்னு சொல்கிறாள்ல, அந்த நாத்தனாருடைய உதவிகள், அதாவது என் தங்கச்சி என்னுடைய என் மூலியமாக பழக்கமானது தான் சுமி. என்கிட்ட இருந்து எனக்கே தெரியாமல் நம்பரை பிடுங்கி அவங்கள்ட்ட பேசி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணவ தான் சுமி. நேற்று முந்தா நாள் 2 நாளாக அவங்களுக்கும் அந்த என் நாத்தனாருக்கும் அந்த அவ நாத்தனார்னு சொல்கிற என் தங்கச்சிக்கும் சுமிக்கும் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு. காரணம் யாருனாலனா சுகைலுங்கிறவனால. என் தங்கச்சி சொல்லி சொல்லி பார்த்துச்சு. அந்த தங்கச்சி மாத்திரம் இல்லை, என் மெர்சி தங்கச்சியும் அப்படித்தான். இன்னும் என்னுடைய தொடர்பில் இருக்கிற எனது நல்ல உள்ளங்கள் அனைத்து உள்ளங்களும் அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. யார் சொன்னதுமே இவ காதில் வாங்கலை. ஏன் மெர்சிமா என்ன சொல்லாமல் இருந்துச்சா, சுகைலோட பழக்கம் வேணாம்மா, நம்ம அண்ணே இருக்கிறாரு, என்னைக்குனாலும் அவர் நம்ம கூட தான் உங்க கூட தான் வந்து வாழ போகிறாரு, எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீ சுகைலு சுகைலுங்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா கத்தி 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 பார்த்துச்சு. கடைசி வரைக்கும் அந்த அம்மா பேச்சை வந்து செவிடையங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா விலகிருச்சு. இவ சொன்னால் கேட்க மாட்டா, இவ திருந்த மாட்டா, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி அந்த அம்மா போயிருச்சு. இதை மாதிரி பல பேர் சொல்லியும் கேட்காம, நானே லைவில் பல தடவை சொல்லியும் கேட்காம இவ எங்களெல்லாம் உதாசீனப்படுத்தினான். கடைசியாக இப்போ ஒரு சகோதரி உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிற சகோதரி, இவ நாத்தனார்னு சொல்கிற அந்த சகோதரி, அந்த செயின் வாங்கி கொடுத்த சகோதரி, இவளுக்கு அட்வைஸ் மேலே அட்வைஸ், வேணாம் அண்ணனுக்கு துரோகம் பண்ணாதீங்க, அண்ணன் என்னைக்குனாலும் வந்துடுவார், இந்த சுகைலுங்கிறவன் நல்லவன் கிடையாது, அவன் ஒரு நல்ல பாம்பு மாதிரி, அவனை நம்பி போகாதீங்க, நீங்கள் பாம்புக்கு பால் வாக்குறீங்க, அவனால் உங்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது, அவன் வந்து வாயில் வடை சுடுறவன், நாக்கில் பஜ்ஜி போடுறவன், இவனை நம்பி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை தொலைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தை இழக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளோட நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதை தவிர்க்கிறீங்க, இவன் கூடயே உட்காந்துக்கிட்டு 2 மணி 3 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு வீடியோ காலு ஆடியோ வாய்ஸு எல்லாம் போட்டு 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 உங்கள் லைஃப்பையே ஸ்பாயில் பண்ணுறீங்க. அண்ணன் போனால் என்ன, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழலாம்ல, உங்கள் பேர பிள்ளைகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் கூட நாங்கள் இருக்கோம்ல, உங்களுக்கு எல்லா பண உதவியும் செய்கிறோம்ல, பண உதவியிலேருந்து உங்களுக்கு வந்து ஆறுதலாக 4 வார்த்தை பேசணும்னா எங்ககிட்ட பேசுங்க.
நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கோம். அதை விட்டுவிட்டு ஏன் அவங்ககிட்ட தான் பேசணுமா? ஏன் எத்தனையோ பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, தங்கச்சிமாருங்க இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட பேசுங்க. ஏன் இவன் தான் உங்களுக்கு மன ஆறுதலுக்கு உண்டான மருந்தா? இந்த ஆம்பளைங்க பழக்கம் மேக்சிமங்க பெண்களுக்கு சொல்கிறது, அவங்க ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து தான் பழகுவாங்க. எத்தனை பேருடைய நட்புங்கிறது வந்து நல்ல நட்பாக இருக்குது? 100% தூய்மையான நட்பெல்லாம் இந்த காலத்தில் பார்க்க முடியாது. எவனாக இருந்தாலும் அதில் சில பேர் இருக்காங்க, ஒரு நல்ல நட்புக்காக பழகுறவங்க சில பேர் இருக்காங்க. தன் நட்புக்காகவும் நண்பர்களுக்காகவும் நண்பிகளுக்காகவும் தோழிகளுக்காகவும் உயிரை கொடுக்குற நட்புகள் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னமும் இருக்காங்க. அதில் நான் எந்த குறையும் சொல்லலை. ஆனாலும் இன்னமும் பல பேர் ஒரு ஆண் பெண் நட்புங்கிறது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொம்பளை கிட்ட பழகுறான். இது வந்து யதார்த்தம். அந்த வகையில் பார்த்தா இவனுடைய மூஞ்சியை பாருங்க, இவன் மூஞ்சியை ஏன் காட்ட மாட்டேங்கிறான்? மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரிஞ்சு போயிரும்ல இவன் எப்படிப்பட்டவன், இவன் காமத்துக்காக பழகுறானா இல்லை காசுக்காக பழகுறானா இல்லை உண்மையான நட்பாக இருக்கானாங்கிறத அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிறலாம்ல. என்னைக்கு ஒருத்தன் முகத்தை காட்டாமல் மறைச்சு வாழ்கிறானோ, மீடியாக்குள்ளே வந்துக்கிட்டு அப்படியே ஹெல்மெட்டு போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு இந்த புள்ளிங்க மாதிரி அப்படியே அந்த என் தங்கச்சி கூட சொல்லுச்சு, இவன் மூஞ்சியை பார்த்தானே அவன் வீடியோ லைவில் ஷார்ட்ஸை போய் நாங்களும் தானே பார்த்தோம், இவன் என்னமோ உள்ள இப்போ உள்ள புள்ளிங்க மாதிரிட்டு உட்காந்துக்கிட்டு பைக்கில் அப்படி சுற்றுறதும் அப்படி ஹெல்மெட்டு போடுறதும் அப்படி வாட்சை காட்டுறதும், ஒருத்தன் மூஞ்சியை காட்டாமல் வீடியோ போட்டானாலே அவன் ஒரு 1ஆம் நம்பர் முள்ள மாதிரி பயலா தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி பிள்ளை அன்னைக்கே சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு அவனுக்கு. எப்படி நீ வந்து யார் சொல்கிறதையுமே கேட்காம ஏமாறுற? இப்பயுமே நீ வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்க சுமி, எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்க, எல்லார் முகத்துலையும் கரிய பூசுன்னு நீ நினைக்கிற. ஏமாத்திட்டு அதாவது நீ வந்து நீ தான் தெளிவுன்னு நினச்சி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனால் நீ தான் ஏமாற போற. இன்னைக்கு எங்கள் எல்லாரையும் முட்டாளாக்க நினச்சி நீ வெளிவேஷம் போடுற. நானும் சுகையில் பிரிஞ்சுட்டோம், எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வேஷங்கிறது எங்களுக்கு கண் கூட தெரியுது. அடுத்தே இந்த போய் ஏதோ ஒரு ஷார்ட்ஸ்லேயோ ரீல்ஸ்லேயோ போட்டிருக்க, நான் எப்படி அவரை பிரிஞ்சு நான் உயிர் வாழ போறேன்னே எனக்கு தெரியலை, என்ன அவர் என்னை அந்த அளவுக்கு அடிமையாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்லாம் நீ போய் ஒரு கமாண்டு போட்டிருக்க ஒரு ரீல்ஸில். அப்படி இருக்கிறவ நீ பிரிஞ்சுட்டே, அதாவது ஒளிஞ்சா முழுசா ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதைன்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு பழமொழி இருக்குது. தலையாரின்னா யாருன்னா காவல்துறை. திருடன் ஒளிய தெரியாதவன் யாருன்னா திருடன். திருடன் போய் காவல் அதிகாரி வீட்டிலேயே ஒளிஞ்ச கதை. இந்த ஒரு படத்தில் கூட மிளகா பொடியை போட்டுட்டு வாடான்னு சொன்னால் வடிவேலு இதுக்குள்ள வரைக்கும் கப்பக்குள்ள வரைக்கும் போட்டு மிளகா பொடியை போட்டு போவார் பாருங்க தாடி பாலாஜி. நீங்கள் தானே வந்து அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்காக மிளகா பொடியை போட சொன்னீங்க அப்படின்னு பாருல. அந்த கதையை வடிவேலோட கவட்டக்குள்ள மிளகா பொடியை தூங்குன கதையை திருடன் வீட்டுக்குள்ளேயே போய் திருடன் இடத்துலயே போய் தூங்குன இடத்துலயே மிளகா பொடியை தூவி விட்டுட்டு போலீஸ் பிடிக்கிற அளவுக்கு வச்ச கதையா நீ போய் ஒளிஞ்சிருக்கிற இடம் சுகையிலும் நீ புரிஞ்சுட்டேன்னு சொல்லி நீ மீடியாவில் போட்டுவிட்டு அதே போய் இன்னொரு ஐடியில் போய் நான் எப்படித்தான் ஒரு பிரிவை தாங்க போகிறேனோ, அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி கமாண்டை போட்டு வச்சிருக்க. அப்போ நீ யார்? உன்னை யாராவது இந்த உலகம் நீ நினைக்கிற மாதிரி இவ்வளவுன்று கிடையாது, பெருசு. எங்கிட்டுனாலும் நீ எங்கே போய் என்ன வேலைத்தனம் பண்ணாலும் கடைசியில் வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு காட்டிடுவாங்க. நீ பண்ண வேலையும் இங்கே பண்ணிவிட்டு 8 மணியில் இவ்வளோ உட்காந்துக்கிட்டு நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நரிவேஷம் போட்டுட்டு அங்கிட்டு போய் வந்து காதல் வலையில் போய் நீ வந்து விழுந்து கிடக்கிறது எங்களுக்கு என்ன தெரியாதா? கமாண்டை போட்டிருக்கிறது எல்லாம் பார்த்து அனுப்பிட்டாங்க. நடி தெரிஞ்சா நடி, தெரியலையா மூடிக்கிட்டு சும்மாரு. உன் நடிப்பை பார்த்து எல்லா பேத்துக்கும் சிரிப்பு வருதுன்ட்டாங்க. சிக்கா சூர்யா மாதிரி நீ வந்து வரணும்னு நினைக்கிற. நாங்கள் கூட சில நேரம் நடிப்போம், சில சண்டைகள் போலியாக போட்டிருக்கோம், அது ரியாலிட்டியாக இருக்கும். நீ பண்ணுறதெல்லாம் உலகம் நம்பாது. நீலாம் வந்து மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு நான் சுகையில் பிரிஞ்சுட்டேன்னா பிரியிற ஆளா நீ? 10 நிமிஷம் லைவில் பேனராக இல்லாமல் 10 நிமிஷம் லைவில் பேனராக இல்லாமல் தண்ணி அடிக்கிறாங்க போல வாட்டர் சர்வீஸு கீழே. 10 நிமிஷம் லைவில் ஸ்பேனராக இல்லாமல் அவன் எங்கேயோ போனதுக்கு அவனை பிளாக்கில் போட்டதுக்கே பதறினவ கதறினவ நீ. நீ வந்து பிரிஞ்சிருக்கேன்னு சொல்கிறத உலகம் நம்புமா? என் தங்கச்சி பிள்ளைய நம்புமா? இல்லை நாங்கள் தான் நம்புவோமா? நம்ப மாட்டேன். நாங்கள் திருச்செந்தூர் போகிறது போகிறது தான். நீ திருச்செந்தூருக்கு நாங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு போட்ட பிளானு தான் சுகைல் சுமி பிரிவு நாடகம். இதை நாங்கள் நம்ப தயாராக இல்லை. உன்னால் சூர்யாவும் நானும் அடைய போகிற சந்தோஷத்தை இழக்கவும் தயாராக இல்லை. உன்னால் நாங்கள் 2 பேரும் அடிச்சுக்கிட்டு மண்டையை திறக்கிறதுக்கும் தயாராக இல்லை. நீ என்ன பிளான் போட்டிருக்க? நாங்கள் சந்தோஷம் இதுக்கு முன்னாலே 2-3 தடவை நடந்திருக்கு இதே மாதிரி. நானும் சூர்யாவும் குற்றாலம் போகும்போது பூரா இவ ஒரு பஞ்சாயத்தை இழுப்பா சுமி. குற்றாலத்துக்கு மாத்திரம் இல்லை, நாங்கள் எங்கேயாவது கல்யாணத்துக்கு போனாலோ எங்கேயாவது டூர் போனாலோ போதும், இவளுக்கு பொறுக்காது. ஏதாவது சும்மா எனக்கு ஃபோனை போட்டு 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 டார்ச்சர் கொடுப்பா. என்னைய காரை நிம்மதியாக ஓட்ட விட மாட்டா. இதை சூர்யாவே பல தடவை சொல்லியிருக்கா என்கிட்ட. இந்த மாதிரி இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தா, நாங்கள் நம்ம எங்கேயாவது டூருன்னு கிளம்பும்போது இவ வேலையை ஆரம்பிச்சிருவா. உங்ககிட்ட அப்படியே பேசுகிற மாதிரி நல்ல மாதிரி பேசுவா, அழுவா, நான் அதை பண்ணிக்க போகிறேன் இதை பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி மீடியா முன்னால் வந்து உன்னைய மைண்டை டைவெர்ட் பண்ணுவா. நம்ம நிம்மதியாக போய் போகிற இடத்துல இருக்க விடாத அளவுக்கு பண்ணுவா. நீ தான் கவனமாக இருக்கணும்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவா சூர்யா. அது உண்மைதான். இப்பயுமே அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம், நேற்று நைட்டே வேல் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் அடுத்து வந்து திலீபாவோட பர்த்டேயை திருச்செந்தூரில் கொண்டாட போகிறோம், காணிக்கை செலுத்த போகிறோம். எல்லாமே நாங்கள் எங்கள் பிளான்லேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. என்னையவும் சூர்யாவையும் நீ பிரிக்க நினைக்கிற முயற்சி படு தோல்வியில் தான் முடியும். எங்களுக்கு என்றைக்குமே வெற்றி. திருச்செந்தூர் முருகனும் எங்களுடைய அந்த கர்த்தரும் எங்களுடைய அவுளியாக்களும் எங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் கிளம்புறோம். உன் வேலையை நீ பாரு. இனி உனக்கு பயந்துக்கிட்டு நான் எதுலேயும் பின்வாங்க போகிறதில்ல, உன்னைய தேடி நான் வரப்போகிறதும் இல்லை, உன் நாடகத்தை நான் நம்ப போகிறதும் இல்லை. ஓகேவா? பாய்.